அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னாதிபதியும் 11ஆம் அதிபதியும் அப்படிங்கிற டாபிக்ல பேசலாம். லக்னாதிபதிங்கிறது ஜாதகரை குறிக்கும், 11ஆம் அதிபதிங்கிறது ஜாதகருடைய அபிலாசைகள் நிறைவேறுவதை குறிக்கும். ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் 11ஆம் அதிபதியும் பொதுவா பாதிப்பு இல்லாம இருக்கணும். பாதிப்பு அப்படிங்கிறது நீசமாகிறது, அஸ்தங்கமாகிறது, வக்ரமாகிறது, திதிசூன்யத்தில் இருக்கிறது, ஒன்றுக்கொன்று பாதகத்தில் இருக்கிறது, 6, 8, 12 மறைகிறது. இதெல்லாம் இல்லாம ஒரு ஜாதகத்துல வலுவா இருந்து லக்னாதிபதிக்கும் 11ஆம் அதிபதிக்கும் எந்த வகையிலாவது தொடர்பு இருக்கணும். அப்படி தொடர்பு இருந்து சம்பந்தப்பட்டவர்களின் தசாபுத்தி ஜாதகருக்கு உண்மையிலேயே மிக நல்ல அரிய பலன்களை பெற்றுத் தருகிறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேணாம். லாபஸ்தானமும் லக்னாதிபதியும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஜாதகருக்கு எந்த சூழலிலும் பண தட்டுப்பாடுங்கிறதே வராது. ஏதாவது ஒரு வகையில பணம் கையில காசு பணம் புழங்கிட்டே இருக்கும். அப்ப ஜாதகருடைய தேவைகள் அனைத்தையும் வாங்குவதற்கு உண்டான வசதி வாய்ப்புகள் இயல்பாகவே ஜாதகரிடம் அமைய பெற்றிருக்கிறது. அப்ப எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்னாதிபதிக்கும் 11ஆம் அதிபதிக்கும் பாதிப்பில்லா பாதகமில்லா தொடர்பு இருக்கும் பொழுது ஜாதகர் தன்னுடைய தேவைகளை காலம் முழுக்க பூர்த்தி செய்து கொண்டே இருப்பார். அவருக்கு தேவையான பணம் வந்து கொண்டே இருக்கும். அவருக்கு தடை தாமதம் தடங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கவே நடக்காது. ஒரு விஷயம் அவருக்கு தேவைன்னு நினைச்சாருன்னா அந்த விஷயத்தை வாங்குற அளவுக்கு பணபலமும் மனபலமும் ஒருங்கே அவருக்கு அமையப்பெறும் அப்படிங்கிறதான் லக்னாதிபதிக்கும் 11ஆம் அதிபதிக்கும் உள்ள தொடர்பு. இவர் எந்த தொழில் பண்ணாலும் லாபங்களை சம்பாதிச்சுட்டே இருப்பார். அறிமுகமே இல்லாத தொழில் பண்ணா கூட அந்த தொழில் மூலம் ஜாதகருக்கு ஆதாயம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பா இவர் கமிஷன் பேசிஸ்ல தொழில் பண்ணாருன்னா கொடி கட்டி பறக்கக்கூடிய காலம். ஏன்னா முதலே போடாம கம்யூனிகேஷன் வகையில கமிஷன் தொழில் பண்ணாருன்னா ஜாதகருக்கு பண வரவு வந்து கொண்டே இருக்கும். ஒரே நேரத்துல பல தொழில் பண்ணலாம். கமிஷன் இங்க வாங்குற பொருள் அங்க மாத்தி வர்றது, அங்க வாங்குற பொருள் இங்க மாத்தி வர்றது, இவர் ரிஸ்க் எடுக்க தேவையே இல்லை. முதல்ல போறது யாரோ வாங்குறது யாரோ, இடைப்பட்டுல இவர் ஒரு மீடியேட்டரா இருந்து பொருளை மாத்தி விட்டு அதிக அளவு லாபம் சம்பாதிக்கக்கூடிய திறன் லக்னாதிபதியும் 11ஆம் அதிபதியும் தொடர்பு இருந்து அதோடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகர் மிக நல்ல உச்சாணி கொம்புக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். லக்னாதிபதியோ அல்லது 11ஆம் அதிபதியோ ஜாதகருக்கு யோகியாகவோ கர்ணநாதனாகவோ வந்து இவர்கள் பாதிப்பு இல்லாமல் இருந்து இவர்களுடைய தசாபுத்தியில நடந்து வச்சுக்கோங்க, ஜாதகரை கையிலேயே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு செல்வ வளம் ஜாதகருக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவு மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய தகவல். இது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட நபர்களின் ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. இருந்தாலுமே பாதிப்பில்லா பாதகமில்லா லக்னாதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஜாதகத்தில் மிக மிக வலுவா இருந்துட்டாங்கன்னா அவங்களுடைய நிலைமை இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொதுவான தகவல். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.